November இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. நடப்பு நிகழ்வுகள். இந்தியாவின் சிறந்த வங்கி சேவைக்கான விருது எந்த மாநிலத்தின் கூட்டுறவு வங்கிக்கு வழங்கப்பட்டுள்ளது? A Tamil Nadu, B Andhra, C Kerala, D Karnataka. The answer is A Tamil Nadu. சமீபத்தில் எந்த நிறுவனம் மணிக்கு இருநூற்று எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் அதிவேக ரயில்களை தயாரிக்கிறது? A HAL, B I C F, C B D L, D BEL. The answer is B I C F. எந்த நாட்டின் ராக்கி ராக்கி பகுதியில் தமிழ் மொழி பயிற்றுவிப்பு திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது? A Barbados, B Guyana, C Fiji, D Nigeria. The answer is C Fiji. அகில இந்திய டிஜிபிக்கள் மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? A Assam, B Tamil Nadu, C Odisha, D Gujarat. The answer is C Odisha. அமெரிக்க தேசிய சுகாதார நிறுவனத்தின் தலைவராக நியமிக்கப்பட்ட இந்திய வம்சாவளி யார்? A Vivek Ramaswamy, B Jay Bhattacharya, C Vinay Shastri, D Rajiv Kumar. The answer is B Jay Bhattacharya. உலக கேடட் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற தமிழக வீராங்கனை யார்? A Priyanka, B Sarvanika, C Tejas Tiwari, D Divya. The answer is B Sarvanika. சிவப்பு கிரக தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஏ நவம்பர் இருபத்தைந்து, பி நவம்பர் இருபத்தாறு, சி நவம்பர் இருபத்தேழு, டி நவம்பர் இருபத்தெட்டு. The answer is D November இருபத்தெட்டு. கீழ்கண்ட எந்த நாட்டின் மத்தியஸ்தத்தால் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? A America, B India, C China, D Russia. The answer is A America. விழுதுகள் மறுவாழ்வு மையம் எங்கு திறக்கப்பட்டது? A Chennai, B Coimbatore, C Madurai, D Trichy. The answer is A Chennai Kannagi Nagar. இந்தியாவின் முதல் பசுமை ஹைட்ரஜன் எரிபொருள் நிலையம் எங்கு நிறுவப்பட்டது? A Tamil Nadu, B Maharashtra, C Bihar, D Ladakh. The answer is D Ladakh. ஒரு நாடு ஒரு சந்தா திட்டத்திற்கான பட்ஜெட் என்ன? ஏ மூவாயிரம் கோடி, பி நாலாயிரம் கோடி, சி ஐயாயிரம் கோடி, டி ஆறாயிரம் கோடி.
The answer is D ஆறாயிரம் கோடி. அக்னி வாரியர் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பயிற்சி எங்கு நடைபெற்றது? A Tamil Nadu, B Kerala, C Maharashtra, D Gujarat. The answer is C Maharashtra. பிணைய தயார்நிலை குறியீடு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் இந்தியாவின் தரவரிசை என்ன? ஏ நாற்பத்தேழு, பி நாற்பத்தெட்டு, சி நாற்பத்தொன்பது, டி ஐம்பது. The answer is C நாற்பத்தொன்பது. எட்டு வயதுக்குட்பட்டோருக்கான உலக கேடட் செஸ் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வென்றவர் யார்? A Divith Reddy, B Masato Kanda, C Jai Bhattacharya, D Bajrang Punia. The answer is A Divith Reddy. பத்தாவது இந்திய சர்வதேச அறிவியல் விழா எங்கு நடைபெறும்? A Tamil Nadu, B Assam, C Maharashtra, D Gujarat. The answer is B Assam. I I T Guwahati.